வணக்கம் நண்பர்களே. 27.6.2024 நடப்பு நிகழ்வுகள். இரவு வான்பூங்கா, டார்க் ஸ்கை பார்க். இது வந்து நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இந்த பூங்கா வந்து அமைக்கப்படுகிறது. இதோட செலவு எவ்வளோன்னா 1 கோடி ரூபாய் செலவில் வந்து இந்த பூங்கா அமைக்கப்படுகிறது. இதோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒலி மாசுபாட்டின் உலகளாவிய அச்சுறுத்தலிலிருந்து விலை மதிப்பற்ற இயற்கை வளத்தை வந்து பாதுகாக்க உதவும். அடுத்து இரவு நேர விலங்குகளுக்கு இணக்கமான ஒரு பூங்காவாக வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மின்சார விளக்குகளின் பயன்பாட்டை குறைத்து இரவில் வானத்தின் நட்சத்திரங்களை பார்ப்பதை வந்து இது வந்து அதிகரிக்கிறது. அப்போ இந்த நோக்கத்திற்காகத்தான் அந்த பூங்கா வந்து இரவு வான் பூங்கா டார்க் ஸ்கை பார்க் வந்து தொடங்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கான வினா என்னன்னு பார்த்தீங்களா, கடையேழு வள்ளல்களில் கொல்லிமலையை ஆட்சி புரிந்தவன் யார் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோக நம்ம சேனலில் நம்ம ஒரு ஒரு நாளும் போடுற வினாக்கள் வந்து ஒரு பாடத்தை படிச்சுட்டு தவிர்க்க முடியாத வினாக்கள், இப்போ கொஸ்டினில் வர்ற தவிர்க்க முடியாத வினாக்களாக இப்போ ஒன்று ஒன்றும் தேர்ந்தெடுத்து போட்டுக்கிருக்கோம். அதனால் நீங்கள் இதுக்குன்னு ஒரு தனி நோட்டு போட்டு நீங்கள் வந்து டெய்லி ஒரு 10 நிமிஷம் குறிப்பெடுத்துகிட்டே வந்தீங்களாக்கும் உங்களை இலக்கை அடைய இது மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.